கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் ஜாய் குட் நியூஸ் டிவி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவின் நாமத்திலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த உயிர் மீட்சி நேரம் வழியாக இந்த செய்தியை கொடுக்க தேவன் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் அதிகமாய் ஸ்தோத்திரிக்கிறேன். கிறிஸ்துக்கள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கூட நான் செய்தி கொடுக்கிற ஒரு தலைப்பு என்னன்னா, ஒரு மனிதன் இல்லாட்டினால் ஒருவர், ஒரு விசுவாசி யாராவது ஒருவர், அவருடைய சந்தோஷம், அவங்களுக்கு சந்தோஷம் எப்படி கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி தாவீது ராஜாவுடைய அனுபவத்திலிருந்து நாம் தியானிக்க இருக்கிறோம். ஒரு நபருடைய சந்தோஷம், ஒரு மனிதனுடைய சந்தோஷம் எப்படின்னா, சங்கீதம் 32 பார்க்கும்போது இங்கே 32ஆம் சங்கீதம் 1 3 வசனங்களை நாம் படிக்கும்போது இங்கே சொல்லப்படுகிறது, எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடமில்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். முதல் 2 வசனம்தான். இதில் என்ன சொல்லப்படுகிறது என்றால், எவனுடைய பாவம் மன்னிக்கப்படுகிறதோ அவங்க தான் பாக்கியவான். இன்றைக்கு அற்புதங்கள் அற்புதங்கள் அற்புதம் நடக்கணும்னு சொல்லி இன்னைக்கு ஜனங்கள் அப்படியே அலைமோதி ஓடிட்டு இருக்காங்க. அற்புதமும் தேவைதான். ஏன்னா சுகம் இல்லாமல் இருப்பாங்க, பலவிதமான வியாதி உபத்திரவங்களோடு இருப்பாங்க. அவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடந்துன்னா அவங்க இயேசுவை விசுவாசிக்க வாய்ப்புண்டு.
ஆனால் அதோடு நின்று விடக்கூடாது. வேதத்திலே ஏசப்பா ஒரு 10 குஷ்டரோகிகளை என்ன செய்கிறாரு? சுகப்படுத்துகிறாரு. 10 பேர் வந்தாங்க. வந்து நின்று ஆண்டவர்கிட்ட உதவி கேட்டாங்க. ஆண்டவர் சொன்னார், அவங்கள தொடவும் இல்லை, ஜெபிக்கவும் இல்லை, நீங்கள் போய் ஆசாரியனுக்கு உங்களை காண்பீங்கன்னு சொன்னாங்க. அவங்க போகிற வழியில் 10 பேருமே சுகம் பெற்றாங்க. சந்தோஷத்தோடு எல்லாரும் போனாங்க. ஆனால் ஒருவர் மட்டும் திரும்பி அந்த இயேசுவை தேடி வந்தார். எதற்காக வந்தார்? அவர் ஒருவர் வந்தது காரணம், ஆண்டவர் சொல்கிறாரு, 10 பேர் சுகமானாங்க இல்லையா? ஆமாம், நான் மட்டும் வந்தேன். அந்த ஒருவர் தேடி வந்தது நிமித்தம் அவர் ரட்சிப்புக்கு ஏதுவான அந்த அந்த வாழ்க்கை கிடைத்தது, ரட்சிப்பு கிடைத்தது. வெறும் அற்புதம் நடக்கிறதான் அப்படி இல்லை, ரட்சிப்பு தான் முதல் அற்புதம். வாழ்க்கையில் ஒரு மனுஷனுக்கு ரட்சிப்பு தான் முதல் அற்புதம். கிருபையாக ரட்சிக்கப்படுகிறோம். கிருபையாக ஜனங்களை ஆண்டவர் ரட்சிக்கிறார். அந்த ரட்சிப்புக்கு பாத்திரவானாய் பாத்திரவாட்டியாய் நடந்து கொள்ள வேண்டும். அந்த ரட்சிப்பை காத்து கொள்ள வேண்டும், காத்து கொள்ள வேண்டும். தான் எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். அப்போ பாவ மன்னிப்பு கிடைப்பதில் தான் ஒரு பெரிய பாவ மன்னிப்பு கிடைக்கிறதுல தான் சந்தோஷம். ரெண்டாவதாக நம்ம பார்க்கிற நேரத்தில் அந்த பாவ அறிக்கையில் சந்தோஷம் கிடைக்கிறது. இப்போ பாவத்தை அறிக்கை செய்யலைன்னா அந்த தாவீதுடைய அனுபவத்தில் 3ஆம் வசனத்தில் என்ன சொல்லப்படுகிறது? நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதறுதலினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. இரவும் பகலும் என்மேல் உம்முடைய கை பாரமாய் இருந்ததினால் என் சாரம் உஷ்ணகால வறட்சி போல வறண்டு போயிற்று. நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன். என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன். தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். அல்லேலூயா. பாவத்தை அடக்கி வைத்தனால அவர் என்ன கஷ்டப்பட்டாரா? அவருடைய எலும்புகள், அவருடைய கதறுதலினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிட்டான். இரவும் பகலும் என்மேல் உம்முடைய கை பாரமாக இருந்தனால என் சாரம் உஷ்ணகால வறட்சி போல வறண்டு போயிற்று.
நம்ம ஒரு சின்ன தப்பு செய்தோம்னு வைங்களாம், நமக்கு இருதயத்தில் ஐயோ தவறிட்டோமே, தப்பு பண்ணிட்டோமே, தப்பாக பேசிட்டோமே, தப்பாக நடந்துட்டோமே, நெஞ்சி அடிச்சுக்கிட்டே இருக்கும், குத்திக்கிட்டே இருக்கும் இல்லையா? அதை பூரணமாக அறிக்கை செய்து நம்ம ஒருவேளை யார்கிட்டையாவது நம்ம தவறாக பேசி இருந்தோன்னா, யாரையாவது காயப்படுத்தி இருந்தோன்னு சொன்னால் அவங்கள்ட்ட போய் சகோதரனே சகோதரியே, நான் அவனை தெரியாமல் காயப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிக்கன்னு சொல்லி பாருங்க. அப்படியே ஒரு சந்தோஷம், அந்த எலும்புகள் எல்லாம் களி கூறும். அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் கர்த்தர் நமக்கு தருவார். அல்லேலூயா. ஆகையினால பாவ அறிக்கையில்தான் சந்தோஷம். வேதத்தில் சொல்லப்படுகிறது. லூக்கா 15ஆம் அதிகாரத்தில் ஒரு தகப்பனுக்கு 2 குமாரர், 2 பேரில் இளைய மகன் என்ன சொல்லிட்டான், அப்பா எனக்கு ஆஸ்தியில் எனக்கு வர வேண்டிய பகுதி எனக்கு தாங்க, நான் வெகு தூரமாக போய் நான் பெரிய பிஸ்னஸ் பண்ண போகிறேன்ட்டுலாம் சொல்லி அப்பா நல்லா சொல்லி பார்த்தாங்க, வேண்டாம் மகனே இங்கே இருன்னு. கேட்கல, எனக்குள்ள பகுதியை தாங்கன்னு. சரி கொடுத்துட்டாரு. அவன் போனான் போனான், நண்பர்களோட கடந்து போய் எல்லா பணத்தையும் தொலைச்சிக்கிட்டு கடைசியில் சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் ஆயிட்டு. எல்லாம் கையில் பணம் தீர்ந்த உடனே நண்பர்கள் எல்லாம் ஓடிட்டாங்க. நல்லா யோசித்து பாருங்க, யாராவது ஒரு வாலிபன் இந்த காரியத்தை நீங்கள் கேட்டீங்கன்னா, நீங்கள் நண்பர்களை வைத்தீங்கன்னா, உங்கள் கையில் பணம் இருக்கிறது வரைக்கும் தான் அந்த நண்பன் உதவுவான். உங்கள் கையில் பணம் இல்லைன்னா எல்லாரும் விட்டுட்டு ஓடிடுவாங்க, அவ்வளோதான். நீங்கள் அப்படியே தலையில் அப்படியே அந்த பெரிய பாறை சுமடை வச்சுக்கிட்டு தான் நிற்கணும். இப்போ இந்த இளைய குமாரத்துக்கு என்ன செய்யணும்னு தெரியல. ஒரு கிராமத்தில் ஒரு குடி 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 மகனோடு அங்கே போய் பார்க்குறான், எனக்கு ஒரு வேலை தருவீங்களான்னு கேட்குறான். அவங்க சொல்கிறாங்க, இந்த பன்றிகளை மேய்க்க போகணும். பார்த்தா பன்றிகளை மேய்க்கிறான், பசி தாங்க முடியலை. பன்றிக்கு கொடுக்கக்கூடிய அந்த தவிடு கூட அவனுக்கு தின்ன முடியலை. பாருங்க, வேதனையோட அங்கே இருந்து வர வேண்டியதாயிற்று. ஒரு இடத்துல போய் சிந்திக்க ஆரம்பித்தான், எங்கள் அப்பா வீட்டில் எத்தனை வேலைக்காரங்க திருப்தியாக சாப்பிட்டு எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, எனக்கு ஒரு நேரம் ஆகாரம் கூட இல்லையே என்று அப்படியே கலங்க ஆரம்பித்தான். நான் எங்கள் அப்பாட்டே திரும்பி போயிடுவேன். அப்படி எல்லாத்தையும் இழந்துக்கிட்டு தனிமையாக இருக்க நேரம் அவனுக்கு இருதயத்தில் சந்தோஷம் இல்லை. அவனுக்கு எலும்பும் வறண்டு போயிருந்திருக்கும், வேதனையினால் துடிச்சிருப்பான், என்ன செய்யணும்னு தெரியாமல் இருந்திருப்பான். அன்பானூர்லே, கர்த்தர் நல்லவர். அவன் திரும்பி வந்தான். யார்கிட்ட வந்தான்? அவங்க அப்பாட்டே வந்துட்டான். அவங்க அப்பாவும் ஏங்கிட்டு இருக்காங்க, என் மகன் எப்போ வருவான் எப்போ வருவான்ட்டு. ஆனால் தேடி போகலை.
வீட்டிலேயே இருந்து ஜெபம் பண்ணிகிட்டே இருந்திருப்பார் இல்லையா? தூரத்தில் மகன் வாரதை பார்த்து அப்படியே பார்க்குறான். இவன் ஓடி வாரான். அப்பா என்னை மன்னிச்சிருங்க, இனி உங்கள் மகன் சொல்ல வேண்டாம், உங்கள் வேலைக்காரனில் ஒருத்த நாட்டு நீங்கள் வைங்க. அந்த அப்பா வந்து அவனை வேலைக்காரனாக வைக்கல. என் மகன் காணாமல் போனான், திரும்பி வந்தான் என்று சொல்லி அவனுக்கு கொளுத்த கன்று அடிக்க சொல்லி அவனுக்கு நல்ல அவனை குளிப்பாட்டி நல்ல வஸ்திரம் அணிந்து நல்ல கைக்கு மோதிரங்களெல்லாம் போட்டு அவனை தன்னுடைய பிள்ளையாகவே மாற்றினார். அல்லேலூயா. இந்த நாளில் ஆண்டவரை விட்டு யாராவது நீங்கள் தூரமாக இருந்தீங்கன்னா, என்ன செய்வேன்ட்டு பாவத்துக்கு அடிமையாயிட்டனே, இந்த பாவத்துக்கெல்லாம் அடிமையாயிட்டனே, வெளியே சொல்ல வழி இல்லையே, தவிக்கிறனே, யாராவது அந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்கள் பாவங்களை அறிக்கை செய்து திரும்ப நீங்கள் ஏசப்பாட்ட வாங்க, திரும்ப நீங்கள் வாங்க, கர்த்தர் உங்களை சேர்த்து கொள்வார். அப்போதான் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். அப்போதான் சந்தோஷம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொல்லியிருக்கிறது. ஆகையினால இரக்கம் கிடைக்கணுமா? இரக்கம் கிடைக்கணுமா? நிச்சயமாக இரக்கம் கிடைக்கணும்னா நீங்கள் அவரிடத்துல நீங்கள் வரணும். ஒரு அருமையான ஒரு பாட்டு இருக்குது பாருங்க. அவரை நம்புகிற பிள்ளைகளை அவர் ஏந்தி சுமப்பார், எந்த பாவியானாலும் தள்ளமாட்டேன் என்கிறார். அவரிடத்துல வருவீங்களா? யாராவது ஒருவேளை, யாராவது ஒருவேளை. அன்பானவர்களே, என்னுடைய குடும்பத்திலையும் என்னுடைய வீட்டில் என் கணவரும் என்னுடைய இளைய மகனும் இறந்த உடனே ஒரு வருஷத்தில் 2 மரணம். மூத்த மகன் இப்படி ஒரு கடவுளும் வேண்டாம் நீங்களும் வேண்டான்ட்டு காணாமல் போய் சென்னையில் பல பகுதியில் அவன் அங்கே சுற்றிகிட்டே திரிஞ்சிருக்கான். ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தான். கடவுளையும் என்னையும் திட்டிக்கிட்டு அந்த கம்பெனிக்கு போனான். அந்த கம்பெனியில் உள்ள ஒரு மிஷின் வந்து அவனுடைய இடது கையில் உள்ள நடு விரலில் ஒரு சின்ன கட்டாக்கிட்டு ஒரு சின்ன துண்டு விரலும் அப்படியே உடஞ்சி போயிட்டு மயங்கி விழுந்தான். கூட இருந்தவங்க ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனாங்க. திருப்பியும் என்னையும் ஆண்டவரையும் தான் திட்டிக்கிட்டு அவன் ஒரு சிமெண்ட் கம்பெனியில் வேலைக்கு போயிருக்கான். அங்கேயும் என்ன நடந்துன்னா 3 நாள் தான் வேலை பார்த்துருப்பான். ஒரு 2000 மூடைக்கு மேலே சிமெண்ட்டு காணாமல் போயிட்டு மேனேஜர் கூப்பிட்டு திட்டியிருக்காரு.
அப்புறம்தான் அவன் என்ன செய்கிறான்னா, ஒரு இடத்துல போய் அவன் தங்கியிருந்த இடத்துல போய் நெடு முழங்கால் படியிட்டு, இயேசுவே நீ உண்மையான தெய்வமா, நீ உண்மையான தெய்வம்னா இந்த காணாமல் போன சிமெண்டை எனக்கு நீ திருப்பி தந்துட்டீன்னா நான் எங்கள் அம்மாட்டே திரும்பி போயிடுவேன்னு சொல்லி கண்ணீரோட ஜோம் பண்ணியிருக்கான். ஏன்னா அலுமினியம் கம்பெனியில் வேலை பார்த்து ஒரு சின்ன துண்டு விரல் போயிட்டு, இப்போ ரைட்டு ஹேண்டில் எழுதுகிற வேலைன்ட்டு சிமெண்ட்டு கம்பெனியில் வேலை போயும் 3 நாளையில் 2000 மூடை சிமெண்ட்டு காணாமல் போயிட்டு. அப்புறம்தான் சிந்திக்க ஆரம்பித்தான். முழங்கால் படியிட்டு ஜெபித்தான். சில நாட்களில் அதை காணாமல் போன அவ்வளோ சிமெண்ட்டு கிடச்சிது. மேனேஜர் இல்லை நீ கிடச்சிட்டுல வேலை செய்யின்னு சொல்லியிருக்காரு. இல்லை கிடச்சுன்னா நான் எங்கள் அம்மாட்ட போயிருவேன் அப்படின்னு சொல்லி கையில் பைசா இல்லை, எங்கள் FMPB ஆஃபீஸில் போய் 100 ரூபா கடன் கேட்டிருக்கான். அவங்க நினச்சிருக்காங்க அங்கே பொறுப்பானவங்க, இது பாக்கியநாதராஜ் அண்ணனுடைய மகன் இல்லை, குடிக்கிறானோ குடிச்சிட்டு அலைகிறானோ, 100 ரூபா கொடுத்தா அதை குடிச்சிட்டு அலைஞ்சிருவானோ, சரி எதுக்கப்பா வந்த, அதை அம்மாட்ட போனோம், சரி நாளைக்கு இந்த நேரம் வா நான் டிக்கெட் எடுத்து வச்சுறேன்னா வருவானோ வரமாட்டானோ, சரி வந்தால் பார்க்கலாம். அடுத்த நாள் பார்த்தா அதே டைமில் போய் நின்று இருக்கான். அப்போ அங்கே ஆஃபீஸில் இருந்தவங்க அவனை பஸ் ஏற்றி விட்டு எனக்கு ஒரு டெலராம் கொடுத்தாங்க, உங்கள் பையன் வந்துட்டுருக்கான்ட்டு. அல்லே லூயா. அன்பானவுள்ளே, அவன் வந்து என் காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து என்னை மன்னிச்சுக்கிடுங்க அம்மா, டேடிக்காக தம்பிக்காக இயேசுவுக்காக நான் இரத்த சாட்சியாக மரிப்பேன்னு சொல்லி கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய தன்னை அர்ப்பணித்தான். அல்லே லூயா. அவனுக்குள்ள ஒரு சந்தோஷம், அவனுக்குள்ள ஒரு சமாதானம். 9 வருஷம் ஊழியம் செய்தான். திருப்பி அவனுக்கும் ஆண்டோட்டத்துலேருந்து அழைப்பு வந்துட்டு போயிட்டான். அன்பானவங்கள, இருந்தாலும் 9 வருஷம் ஊழியம் செய்த அந்த மகனுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். காணாமல் போன பையன் அவன் ஒரு நாள் யோசித்தான், நான் காணாமல் போயிருக்க நேரம் அப்படியே ஒரு ஹோட்டலை பார்த்துட்டு எவ்வளவு புரோட்டா எல்லாம் இருக்குது, எங்கள் அம்மா என்னை எப்படியெல்லாம் போஷித்தாங்க, எனக்கு யார் ஒன்றும் இந்த பசிக்கு தருவா அப்படின்னெல்லாம் யோசித்தானா. அப்படி நடந்து போகிற நேரம் ஒரு ரோட்டு ஓரத்தில் இருக்கிற ஒரு அம்மா உன்னை பார்த்தா ஒரு பெரிய வீட்டு பிள்ளைய போல் இருக்க, ஏன்ப்பா இப்படி அலையிற அப்படின்னு கேட்டு பசிக்குதுன்னு சொன்னோன்னு அவள் கையில் இந்த ப்ரெட்டை கொடுத்துருக்கா. அந்த ப்ரெட்டை தின்னுக்கிட்டு பைப்பை திறந்து, ரோட்டு ஓரத்தில் உள்ள பைப்பை திறந்து தண்ணி குடிச்சிருக்கான். பாருங்க, அப்படி அப்படி அலைஞ்சி திரிஞ்சு திருப்பி வந்து 9 வருஷம் ஊழியத்தை செய்து இன்றைக்கு இளைப்பாறி கொண்டிருக்கான். அல்லேலூயா. அன்பானவர்களே, ஆண்டவரிடத்துல திரும்பி வாரவிகளுக்கு இந்த பூமியில் இல்லைன்னா பரலோக ராஜ்யத்தில் இளைப்பாறுதல் உண்டு, சந்தோஷம் உண்டு, சமாதானம் உண்டு. இன்னும் பாருங்க, இந்த சங்கீதம் 32 வந்து முதலாவது நம்ம எப்படி அந்த சந்தோஷத்தை வாங்குகிறோம்? பாவ மன்னிப்பில். பாவ மன்னிப்பில் சந்தோஷம். ரெண்டாவது பாவ அறிக்கையில் சந்தோஷம். அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனுக்கு இரக்கம் கிடைக்கிறது. மூன்றாவது ஒரு சந்தோஷம் என்ன தெரியுமா? அந்த சங்கீதம் 2:8 பார்க்கும்போது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஆண்டவர் நமக்கு பாதை காட்டுவார் என்றால் அது ஒரு பெரிய சந்தோஷம். அல்லேலூயா. வழி தெரியாத பாதையிலும் கூட கடந்து செல்லும்போது அடுத்த நேரம் என் பிள்ளைகளை படிக்க வைக்க நான் என்ன செய்வேன்னு தத்தளிக்கும் போது, என்னுடைய பிள்ளைகளுக்கு பலவீனமாக இருக்கும்போது, சுகவீனமாக இருக்கும்போது என்ன செய்வேன்னு தத்தளிக்கும் போது ஆண்டவர் ஒரு சுகத்தையும் பலத்தையும் தருவார் என்றால் அதே பெரிய கிருபை. அவர் நம்மை வழிகாட்டுவது பெரிய ஆசீர்வாதம். அல்லேலூயா. நாங்கள் இந்த குஜராத்தில் நாங்கள் இந்த ஒரு கிராமத்தில் நாங்கள் போகும், குஷ்மால் கிராமம் போகும்போது பல தடவை சுதேச ஊழியர்களோட போயிருக்கோம். ஆனாலும் கூட ஒரு தடவை நானும் என்னுடைய கணவரும் போகும்போது வழி தவறிட்டோம். போக வேண்டிய பாதையில் கொஞ்சம் தவறுனா அவ்வளவுதான், அப்படியே இடங்களெல்லாம் மாறி எங்கேயோ போயிடுவோம். அப்படியே இருட்ட போகுது. அந்த நேரத்தில் பயங்கர பயம், இனி என்ன செய்யுது, இருட்ட போகுதே, கிராமம் கண்ணில் கிடைக்கவே இல்லையே, ஒரு மலை உச்சியில் வந்திருக்கோம், இனி ஒரு பெரிய இறக்கம் உண்டு, அது எந்த பக்கம் போய் இறங்கணும்னு தெரியவே இல்லை. அப்படியே நாங்கள் கண்ணீரோட, ஐயோ என் வழியே தெரியல, கொஞ்சம் தூரம் போகிறோம் திரும்பி வரோம், இங்கே போகிறோம் திரும்பி வரோம், என்ன செய்யணும்னு வழியே தெரியல. அப்புறம் நாங்கள் இருந்து ஜெபிக்க ஆரம்பித்தோம், ஆண்டவரே எங்களுக்கு வழி காட்டணும் வழி காட்டணும்னு ஜெபிக்கும்போது தான் ஆண்டவர் வந்து எனக்கு இந்த பாடலை ஆண்டவர் தந்தார். சிலுவை அண்டை வந்தேனே என்னை நோக்கி பாரும் தேவா, உன் பாவங்கள் சிவப்பாயிருந்தாலும் வெண்மையாக்குவே என்றீரே. சிலுவை அண்டை வந்தேனே என்னை நோக்கி பாரும் தேவா, எனக்கிரங்கும் கர்த்தாவே, நான் நெருக்கப்படுகிறேன். துக்கத்தால் என் ஆத்மாவும் கண்ணும் கருகி போகின்றதே. சிலுவை அண்டை வந்தேனே, என்னை நோக்கி பாரும் தேவா. என் கண்மலையும் கோட்டையும் என் வழிகாட்டியும் நீரே கர்த்தாவே. நான் ஒரு காலும் வெட்க மடையாதபடி செய்யும். சிலுவை அண்டை வந்தேனே, என்னை நோக்கி பாரும் தேவா. பாதை காட்டும் தேவா, பாதை காட்டும் தேவா. பாதை தெரியாமல் அலைந்து அலைந்து திகைத்து நிற்கிறேமே. பாதை தெரியாமல் அலைந்து அலைந்து திகைத்து நிற்கிறேனே. கல்வாரி அண்டை வந்தேனே, கருணை கடலாம் இயேசுவிடம். கல்வாரி அண்டை வந்தேனே, கருணை கடலாம் இயேசுவிடம். கலங்கும் எந்தன் உள்ளங்கண்டு கரம் நீட்டி என்னை அணைத்திட்டாரே. பாதை காட்டும் தேவா, பாதை காட்டும் தேவா. பாதை தெரியாமல் அலைந்து அலைந்து திகைத்து நிற்கிறேனே. பாதை தெரியாம அலைந்து அலைந்து திகைத்து நிற்கிறேனே சொல்லி இன்னும் ரெண்டு கவிகள் உண்டு. இந்த பாடி முடியவும் பாருங்க, எங்கேயோ ஆடு மேய்க்கிறவங்க அந்த ஆட்டை ஓட்டிகிட்டு போகிற சத்தம் கேட்டு உடனே ஏன்னா கணவர் இங்கேருந்து ஒரு விசில் கொடுத்தாங்க. அப்படி கொடுத்த உடனே அங்கேயும் விசில் தந்தாங்க. அப்போ அவங்க என்ன வச்சுட்டாங்க, ஏதோ இங்கே இந்த அந்த சத்தம் கேட்டு யாரோ நிற்கிறாங்க போலன்ட்டு ஒரு மேய்ப்பன் அப்படியே வந்துட்டான். வந்து நாங்கள் விஷயத்தை சொன்ன உடனே எங்களை அந்த கிராமத்தில் கொண்டு போய் விட்டான். அல்லேலூயா. ஆண்டவர் வழி நடத்துறது அது ஒரு பெரிய சந்தோஷம்.
நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று ஆண்டவர் சொல்கிறாரு. பார்த்தீங்களா? இப்போ நம்ம கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் நம்ம என்ன செய்வோன்னு தடுமாறிட்டு இருக்கிற நேரத்தில் ஆண்டவரை நம்ம நோக்கி பார்க்க நேரத்தில் அவர் உங்களை போதித்து நடத்துவார். வாலிப பிள்ளைகளாக இருந்தாலும் சரிதான், குடும்பத்தராக இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு இன்னது தேவை என்று சொல்லும்போது கர்த்தரிடத்தில் சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு நான் என்ன செய்யணும்ப்பா, நாளைக்கு என் பிள்ளைகளை படிக்க வைக்கணும், ஃபீஸ் கட்டணும். கர்த்தர் நடத்துவார். ஆண்டவர் நான் உனக்கு போதித்து நடத்துவேன். அவர் நடத்துறதுல ஒரு சந்தோஷம். இன்னொரு சந்தோஷமாக இருக்கு. எனக்கு பேரன் அவன் வந்து ஞானதாசன் பாலிடெக்னிக்கெல்லாம் படிச்சுட்டு இருந்தான். ஃபீஸ் கட்டணும். அப்போ அடுத்த நாள் ஃபீஸ் கட்டலைன்னா வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. இவனுக்கு கொஞ்சம் உடனே கட்டலைன்னாலும் கொஞ்சம் வருத்தம் வந்துடும். நான் ஜெபிச்சேன். எனக்கும் பிறகு நான் ஒரு மிஷினரி, சரி என் பிள்ளைய பேர் என்ன படிக்க வைக்க முடியலையேன்ட்டு பாரத்தோடு ஜெபித்தேன். நான் பாம்பேயில் இருக்கிற நேரம் அங்கே நியூ லைஃப் சென்டரில் அதில் வந்து பெண்கள் மத்தியில் நான் கூட்டத்துக்கு ஹிந்தியில எல்லாம் message கொடுத்து நடத்த போவேன். அதில் ஒரு சகோதரிக்கு பிளட் கேன்சர் இருந்து, அப்போ அவங்க வந்து அவங்களுக்காக நாங்கள் ஜெபித்தோம். நான் தேவைன்னு நினச்சிட்டே இருக்கேன் பாருங்க. அப்போ அப்படி ஒவ்வொருத்தருக்காக நம்ம ஜெபிப்போம். அவங்களே வியாதிப்பட்டவங்க, கேன்சர், அவங்கள்ட்ட நம்ம போய் ஏதாவது கேட்க முடியுமா? யோசித்து பாருங்க. சரி, அவங்க ரொம்ப நாளை பிறகு அவங்களுக்கு சுகச்செய்தியை விசாரிப்போமேன்னு, என்ன சாவித்திரி பேன் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். சகோதரியே நீங்கள் எப்படி இருக்கீங்க, ஹீமோ எல்லாம் முடிஞ்சிட்டா அப்படி தான் கேட்டேன். உடனே அவங்க சொன்னாங்க, ரொம்ப சந்தோஷமா, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ஹீமோ எல்லாம் முடிஞ்சிட்டு எனக்கு பூரண இது விடுதலை கிடச்சிட்டு, சிஸ்டர் நான் உங்களுக்கு கொஞ்சம் நான் கிஃப்ட்டு நான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஹீமோ கொடுத்துட்ருக்காங்க, கேன்சர் வியாதி, அவங்கள்ட்ட போய் நம்ம ஏதாவது எதிர்பார்க்க முடியுமா? அவங்க சுக செய்தியை தான் விசாரித்தேன். அடுத்த நாளே பேங்க் அக்கௌண்ட் நம்பரை அனுப்பி தர கேட்டாங்க. அனுப்பினேன். 5000 ரூபாய் அனுப்புனாங்க. நான் அதையும் கொண்டுட்டு ஃபீஸ் கட்ட போனேன். போகும்போது இன்னொரு படிக்கிற பிள்ளை, அவங்க அப்பா ரொம்ப குடியாரர் போல, அந்த அம்மாவுக்கு ஃபீஸ் கட்ட முடியலை, அதை வீட்டுக்கு அனுப்பிட்டு இருக்காங்க. நான் அந்த ப்ரொஃபஸர்கிட்ட சொன்னேன், அந்த பிள்ளையை கூப்பிடுங்க, அந்த பிள்ளைக்கு நானே ஃபீஸ் கட்டுறேன் அப்படி இந்த 5000த்தையும் நான் கொடுத்து 2 பேருக்கு நான் ஃபீஸ் கட்டிட்டு வந்தேன். அல்லேலூயா. நமக்கு அதில் ஒரு சந்தோஷம். எனக்கு வழிகாட்டின தேவன், என்னை போதித்து நடத்தினவர், என்னுடைய தேவைகளை சந்தித்தவர். நானும் மற்றவங்களுக்கு இறங்கும்போது எனக்கும் ஒரு சந்தோஷம். அல்லேலூயா. அன்பானவர்களே, ஆண்டவர் நடத்துகிறார் என்று சொல்லும்போது அதில் ஒரு சந்தோஷம், பாவ மன்னிப்பிலே ஒரு சந்தோஷம், பாவ அறிக்கை செய்து விடுதலை கிடைக்கும் போது ஒரு சந்தோஷம். பாவத்தை மறைச்சி வைக்கும்போது எலும்பு தான் உருகி போகும், அப்படியே நொந்து நொந்து என்ன செய்வதுன்னு தெரியாமல் தவிக்கிறோம் இல்லையா? அடுத்தது என்னை ஆண்டவர் நடத்துகிறார். எப்படிம்மா இருக்கீங்க? நல்லா இருக்கு, ஏசப்பா நடத்துகிறாங்க, ஆச்சரியமாக நடத்துகிறாங்கன்னு சொல்லல ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை எல்லாரும் பெற்றுக்கொள்ளணும். பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளணும். அதுக்காக பாவ அறிக்கை செய்யணும். ஆண்டவர் என்ன நடத்துகிறாருன்னு சொல்லி அந்த நம்பிக்கையில் வரணும். கர்த்ததாமே உங்களை இந்த பாதையில் வழி நடக்க கர்த்தர் உதவி செய்வார். யாராயிலும் கர்த்தரை நீங்கள் நோக்கி பாருங்க, கர்த்தர் உதவி செய்வார். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக நாங்களுமே நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையில் பாவத்தை மறைத்து வைத்த போது அவருடைய எலும்பு உஷ்ணகால வறட்சி போல வறண்டு போயிற்று என்று சொல்லுகிறார் அப்பா. ஆண்டவரே, என் எலும்புகள் கருகி போயிற்று என்று சொல்லுகிறார். ஆண்டவரே, பாவ மன்னிப்பில் பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விட்டதில்லை, கர்த்தரே என்னை நடத்துகிறார், போதித்து நடத்துகிறார் என்று சொல்லுகிற சந்தோஷம். இந்த சந்தோஷத்தை எல்லா ஜனங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் ஆண்டவரே. எந்த ஒரு பாவத்தையும் மறைத்து வைக்காமல் அறிக்கை செய்து விட்டு விட்டு ஆண்டவரோடு சார்ந்து வாழும்போது ஆண்டவரே என்னை நடத்துகிறார் என்ற ஒரு பெரிய சந்தோஷம். ஒரு மனுஷன் அல்ல, நாசியில சுவாசமுள்ள மனுஷனை நம்பப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். இயேசு உலக இரட்சகர், நம்மை நித்திய ஜீவன் வரைக்கும் அழைத்து செல்லுகிற தேவாதி தேவன். அவரை சார்ந்திருக்கும் போது ஒவ்வொரு நாளும் நாம் நடக்க வேண்டிய வழியை அவர் நமக்கு போதிப்பார். அல்லேலூயா. நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இந்த அனுபவத்துக்குள்ளே எல்லா விசுவாசிகளும் எல்லா ஜனங்களும் வரத்தக்கதாக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்து கொள்ளும். எல்லா குறை குற்றங்களையும் மன்னித்தருளும். இயேசுவே, பலவீனத்தோடு யாராவது இருந்தாலும், சுகவீனத்தோடு யாராவது இருந்தாலும், இந்த நேரத்தில் தானே உம்முடைய குணமாக்கும் கரங்களாலே தொட்டு சுகப்படுத்தி பலப்படுத்த நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. கிருபையின் கரம் கூட இருந்து வழி நடத்துவதாக.
தேவைகள் சந்திக்கப்படுவதாக. நீர் போதித்து நடத்தும். அவங்க சாட்சி சொல்லட்டும், இந்த செய்தியை கேட்டதிலிருந்து என்னை ஏசப்பா நடத்துகிறாங்க, போதிக்கிறாங்க, கரம் பிடித்து நடத்துகிறாங்கன்னு சொல்லணும். ஆண்டவரே, தாவீது சொன்னது போல அவர் என்னை புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே என்னை கொண்டு போய் விடுகிறார் என்று சொல்வது போல அந்த புல்லுள்ள மேய்ச்சலை கண்டுகொள்ள வேண்டும். ஆண்டவரே, ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்யும், ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்யும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்ததாமே உங்கள் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.